முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு ஆதரவு தெரிவித்து கடந்த சில தினங்களாக முன்னெடுக்கப்பட்ட ஆர்ப்பாட்டங்களின் போது தேசிய கொடியை ஒத்த மற்றுமொரு கொடியை பயன்படுத்தியமை தொடர்பில் விரிவான விவாதங்கள் தற்போது இடம்பெற்று வருகின்றன. அரசியலமைப்பில் அங்கீகரிக்கப்பட்ட தேசிய கொடியொன்று இருக்கின்ற போது மற்றுமொரு கொடியை இவ்வாறு பயன்படுத்துவது சட்டவிரோதமானது என சட்ட வல்லுநர்கள் தெரிவிக்கின்றனர். இது தொடர்பில் முறைப்பாடு முன்வைக்கப்படும் பட்சத்தில் நடவடிக்கை எடுக்க முடியும் என போலீசார் கூறுகின்றனர். அண்மையில் பாராளுமன்றத்திற்கு முன்னால் மஹிந்த ராஜபக்சவுக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் மேற்கொள்ளப்பட்ட ஆர்ப்பாட்டத்தில் இந்த கொடியை காணக்கூடியதாக இருந்தது. தேசிய கொடியில் சிறுபான்மையினரை பிரதிபலிக்கும் பச்சை மற்றும் செம்மஞ்சள் நிறங்களிலான கோடுகள் அகற்றப்பட்டமையே பிரதான மாற்றமாக அமைகின்றது. பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் மாகாண சபை உறுப்பினர்கள் உள்ளிட்ட அரசியலமைப்பை பாதுகாப்பதாக வாக்குறுதி அளித்த மக்கள் பிரதிநிதிகள் இந்த மாற்றத்துடனான கொடியை ஏந்தியிருந்தமையையும் காணக்கூடியதாக இருந்தது. முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் கோட்டாபய ராஜபக்ச லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவிற்கு நேற்று வருகை தந்த சந்தர்ப்பத்தில் முன்னெடுக்கப்பட்ட ஆர்ப்பாட்டத்திலும் இந்த கொடி பயன்படுத்தப்பட்டது. இந்த நாட்டின் அரசியலமைப்பின் ஊடாக அங்கீகரிக்கப்பட்ட தேசிய கொடியில் மக்கள் அபிப்பிராய வாக்கெடுப்பின் ஊடாகவே மாற்றத்தை ஏற்படுத்த முடியும்.
වෙනස් කරන්න බෑ. ඒ කොඩියේ කෑලි කරන්න බෑ.
அந்த கொடியை மாற்ற முடியாது, எந்த பகுதியையும் குறைக்க முடியாது.
කොටස් ජාතීන් පිළිබඳව තියෙන කොටස අයින් කරලා ඒක කපලා දාලා කොඩිය උස්සාගෙන ඉන්නවා දැක්කා.
சிறுபான்மையினருக்கான பகுதியை நீக்கி எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்றில் இந்த கொடியை ஏந்தியிருந்தமையை நான் அவதானித்தேன். இது மிகவும் அபாயகரமானது, சட்டவிரோதமானது, நாட்டிற்கு அகௌரவத்தை ஏற்படுத்தும் செயலாகும், தேசியத்திற்கு ஏற்படுத்தும் அகௌரவமாகும்.
විරෝධතාවයක් තියෙනවා. භයානකයි. ඒ වගේම මේක නීති විරුද්ධයි.
அது தொடர்பில் சட்ட நடவடிக்கை எடுக்க முடியும்.
ඒක රටට කරන අගෞරවයක්, රටේ ජාතියට කරන අගෞරවයක්.
இந்த கொடியை எவராலும் மாற்ற முடியாது.
මේ කොඩිය කාටවත් වෙනස් කරන්න බෑ.
අපිට පැමිණිල්ලක් ලැබුණොත් විමර්ශනයක් පවත්වනවා.
முறைப்பாடொன்று முன்வைக்கப்படும் பட்சத்தில் விசாரணைகளை முன்னெடுத்து நீதிமன்றத்திற்கு விடயங்களை அறிவிப்போம்.
අදාළ අධිකරණයට ඒ පිළිබඳව කරුණු වාර්තා කරනවා.
விசாரணைகளின் பின்னர் மேலதிக ஆலோசனைகளுக்காக சட்டமா அதிபரிடம் முன்வைப்போம்.
විමර්ශනයෙන් අනතුරුව විමර්ශන ගොනුව වැඩිදුර උපදෙස් සඳහා නීතිපති යොමු කරනවා.
இதேவேளை நேற்று நடைபெற்ற எதிர்ப்பு நடவடிக்கையின் போது திரிவுபடுத்தப்பட்ட தேசிய கொடியை அது தொடர்பில் அறியாமலேயே தாம் ஏந்தியிருந்ததாக அறிக்கையொன்றை வெளியிட்ட பிவித்துரு ஹெல உரிமையவின் பிரதம செயலாளர் உதயகம்மன்பில தெரிவிக்கின்றார். ஒரு சிலரினால் இவ்வாறு தெரிவுபடுத்தப்பட்ட கொடி கொண்டுவரப்பட்டிருந்ததாகவும் சிறிய அளவிலான கொடியை எதிர்ப்பில் ஈடுபட்டவர்களிடம் வழங்கியதாக உதயகம்மன்பிலவின் அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. அவ்வாறான எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்தின் பூரண பொறுப்பை ஒரு அமைப்பு மாத்திரம் ஏற்க முடியாது எனவும் கண்டி மற்றும் ரத்னபுரி ஆகிய பிரதேசங்களில் இடம்பெற்ற தமது கூட்டங்களின் போதும் இந்த கொடி கொண்டுவரப்பட்டமை பின்னர் தெரிய வந்ததாகவும் அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் இது தொடர்பில் தாம் மிகுந்த கவலை அடைவதாக உதயகம்மன்பிலவின் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
අපි ප්‍රසිද්ධියේම
நாம் கவலை தெரிவிப்பதுடன் மன்னிப்பு கோருகின்றோம். அவ்வாறானதொன்று இடம்பெற்றிருக்க கூடாது. எதிர்காலத்தில் எந்த ஒரு நிலையிலும் எமது ஒத்துழைப்புடனான ஆர்ப்பாட்டங்களின் போது இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெறாத வகையில் நாம் பார்த்துக் கொள்கின்றோம். இந்த நாட்டில் சிறுபான்மையினரின் மனம் வேதனைக்குள்ளாகி இருப்பின் அதற்கு நாம் இதயபூர்வமாக வருந்துகின்றோம்.
කාගේ නිහතමානීව කනගාටුව කරනවා.
ඒ හදන්නේ ආයේ මේ ජාතිවාදය.
இனவாதத்தை ஏற்படுத்துவதற்காகவே முயற்சிக்கின்றனர். இந்த நாட்டில் மீண்டும் இனவாதத்தை தூண்டும் கோட்டாபய ராஜபக்ச அரசியலை நாம் எதிர்க்கின்றோம். அதனை முன்னெடுக்க வேண்டாம். அது சிறந்ததல்ல. மஹிந்த ராஜபக்சவை தோற்கடித்த முதலாவது பிரதிவாதி பசில் ராஜபக்ச அல்ல, கோட்டாபய ராஜபக்ச. பொதுபல சேனா அதனை தன் மீது போட்டுக் கொண்டது.
ගෝඨාභය රාජපක්ෂ.
லஞ்ச ஊழல் ஆணைக்குழு முன்னிலையில் நேற்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட 27 பேருக்கு அழைப்பாணை விடுக்கப்பட்டுள்ளது. டலஸ் அழகப்பெரும, காமினி லோகுகே, பந்துலு குணவர்தன, சரத் வீரசேகர, ஜெயந்த கெட்டகொட, SM Chandrasena, Weerakumara Dissanayake, Uditha Lokubandara ஆகிய பாராளுமன்ற உறுப்பினர்களும் அழைப்பாணை விடுக்கப்பட்டவர்களில் உள்ளடங்குகின்றனர். மேல்மாகாண முதலமைச்சர் பிரசன்ன ரணதுங்க, உபாலி கொடிக்கார, ரோஜர் செனவிரத்ன ஆகிய மாகாண சபை உறுப்பினர்களுக்கும் 9 தேரர்களுக்கும் அழைப்பாணை விடுக்கப்பட்டுள்ளது. லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவின் முன்னிலையில் எதிர்ப்பில் ஈடுபடுவதற்கு கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தினால் நேற்று முன்தினம் தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இருப்பினும் நீதிமன்ற உத்தரவை மீறும் வகையில் லஞ்ச ஆணைக்குழு முன்னிலையில் நேற்று எதிர்ப்பில் ஈடுபட்டவர்களுக்கு அழைப்பாணை விடுக்கப்பட்டுள்ளது.